9. கோளில் பொறியின் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை. கோளில் இருக்கும் Having பொறியின் ஐம்பொறிகளின் five senses குணமிலவே செயல்கள் இருக்காது will not have any effect. எண்குணத்தான் எட்டு குணங்களையுடைய of the eight qualities God தாளை திருவடிகளை the feet வணங்கா வணங்காதவர்களின் for those who do not worship தலை விழுந்து by prostrating. பொருள்: எட்டு குணங்களையுடைய இறைவனின் திருவடிகளை விழுந்து வணங்காதவர்களுக்கு இருக்கும் ஐம்பொறிகளின் செயல்கள் எந்த விளைவையும் ஏற்படுத்தாது. Meaning: Having five senses will not have any effect for those who do not worship the feet of the eight qualities God by prostrating.
A. Let the actions of the five sensing organs of the non-worshippers of the feet of eight qualitative Lord not be effective. A. எட்டு குணங்களைக் கொண்ட இறைவனின் பாதங்களை வணங்காதவர்களின் ஐந்து புலன்களின் செயல்கள் பலனளிக்காமல் இருக்கட்டும். C. Let the actions of the five sensing organs of the non-worshippers of the feet of eight qualitative Lord not have any effect. எட்டு குணங்களைக் கொண்ட இறைவனின் பாதங்களை வணங்காதவர்களின் ஐந்து புலன்களின் செயல்கள் பலனளிக்காமல் இருக்க வேண்டும். The actions of the five sensing organs of the non-worshippers of the feet of eight qualitative Lord B. Are not, were not, will not be effective. G. Have not been, had not been, will not have been effective. D. Have not, had not, will not have any effect. E. Are not, were not, will not be having any effect. F. Have not, had not, will not have had any effect. H. Have not, had not, will not have been having any effect. எட்டு குணங்களைக் கொண்ட இறைவனின் பாதங்களை வணங்காதவர்களின் ஐந்து புலன் உறுப்புகளின் செயல்கள் பயனுள்ளதாக பி. இருக்கவில்லை, இருக்கவில்லை, இருக்காது. ஜி. இருந்து இருக்கவில்லை, இருந்து இருக்கவில்லை, இருந்து இருக்காது.
எட்டு குணங்களைக் கொண்ட இறைவனின் பாதங்களை வணங்காதவர்களின் ஐந்து புலன் உறுப்புகளின் செயல்கள் பயன் டி இருக்கவில்லை, இருக்கவில்லை, இருக்க வேண்டாம். இ இருந்து கொண்டு இருக்கவில்லை, இருந்து கொண்டு இருக்கவில்லை, இருந்து கொண்டு இருக்க வேண்டாம். எஃப் இருந்து இருக்கவில்லை, இருந்து இருக்கவில்லை, இருந்து இருக்க வேண்டாம். ஹெச் இருந்து கொண்டு இருந்திருக்கவில்லை, இருந்து கொண்டு இருந்திருக்கவில்லை, இருந்து கொண்டு இருந்திருக்க வேண்டாம். No passive voice sentences for C, D, E and F. C, D, E மற்றும் F என்ற வாக்கியங்களுக்கு செயப்பாட்டு வினை இல்லை. ஏனெனில் have என்பது இன்ட்ரான்சிட்டிவ் வேர்ப். அது ஒரு பொருளை எடுக்காது.